கொண்டுதான் இருக்கிறோம். இன்னும் இந்த அவநிலையில் நாம் இருக்க வேண்டும் என்றால், நமக்கு நாம் மதிப்பு கூட வேண்டும் என்றால், நமக்கு எம்எல்ஏவை ஜெயிக்க வச்சாதான் நமக்கு பெருமை. நமக்கும் வந்து மதிப்பு எப்பங்க இருக்கும். நம்ம கட்டிங் போற வேஷ்டிக்கு நம்ம எம்எல்ஏவை நம்ம கட்சி இருந்தா மட்டும்தான் நமக்கு ஒரு அதிகாரி மதிப்பா எல்லாமே நடக்கும். ஆகவே இதுல வந்து அவர்கள் மட்டும் பயன்பெறவில்லை, நாமும் சேர்ந்து தான் பயன்பெற வேண்டும். ஆகவே தேர்தல் வரும் தேர்தல் நம்முடைய தேர்தல், நம் கழகத்தின் தேர்தல் இல்லை, நம்முடைய தேர்தல். ஆகவே நாம் பொய்யான வாக்குறுதி திமுக வந்து ஐயா நேற்று ராணிப்பேட்டை மீட்டிங்ல கூட பேட்டி கொடுத்தாரு, இன்னைக்கு தினத்தந்தியில பார்த்தேன். இந்த உலகத்திலேயே திமுகவை போல பொய் கூறும் கட்சி வேற எந்த கட்சியும் இல்லை என்று நேற்று கூட வந்து ராணிப்பேட்டையில வந்து பேட்டி கொடுத்திருக்கிறாரு. அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து பொய் கூறியே வாழ்ந்து விட்டார்கள். இனிமேல் அவங்க பாட்சா எல்லாம் பலிக்காது. ஏன்னா ஒரு முறை பொய் சொல்லலாம், ரெண்டு முறை பொய் சொல்லலாம், தொடர்ந்து அவங்க அப்பா பொய் சொல்லி ஆண்டாரு, அதுக்கப்புறம் புள்ள ஆண்டாரு, அதுக்கப்புறம் பேரன் ஆண்டன்னு பாக்குறான். இதுக்கெல்லாம் வந்து இடம் கொடுக்க மாட்டாங்க, மக்கள் இடம் கொடுக்க மாட்டாங்க. ஆகவே தயவு செய்து கூறுவது, நாம் பொய்யான வாக்குறுதி எதுவும் செய்ய வேண்டியதில்லை, கூற வேண்டியதில்லை. நாம் அம்மா காலத்திலும் தலைவர் காலத்திலும் வழங்கப்பட்ட திட்டங்கள் எண்ணற்ற திட்டங்கள், அளவில்லா திட்டங்கள். இந்த திட்டங்கள் நாம் செய்தோம் என்று நினைவு கூர்ந்தாலே போதும், மக்கள் உணர்வார்கள் என்பதை இத்தருணையில் உங்களை தெரிவித்துக் கொண்டு, அதே போல பெண்களுக்கான திட்டங்கள் அனைத்தையும் முழுமையாக நிறுத்தப்பட்டது. தாலிக்கு தங்கம் முழுமையாக நிறுத்தப்பட்டது. சொல்லிக்கொண்டு போனால் எவ்வளவோ சொல்லலாம். இன்றைக்கு கூட தந்தியிலே எடப்பாடி ஐயா அவர்கள் ஒரு பேட்டி அளித்திருக்கார் பாருங்கள். நான் எந்த மேடையிலும் என் திட்டங்களை பற்றி கூற நான் சவால் விடுகிறேன், யாரேனும் எதிர்த்து அவர்கள் திட்டத்தை பற்றி கூறுங்கள் என்று இன்றைக்கு பேப்பர்ல கூட போட்டிருக்கார் ஐயா. அதுபோல நாம் பொய்யுறுதி வாக்குகளை நாம் கூற வேண்டிய அவசியம் இல்லை. நடந்ததை நாம் நடந்ததை நடத்தியதை மட்டும் மக்களுக்கு எடுத்துரைத்து இந்த ஆண்டு நாம் எல்லாரும் நல்ல முறையில் உழைத்து மக்கள் வாக்காளர்களிடம் நல்ல முறையிலே வாக்குகளை பெற்று தந்து இந்த பொன்னேரி தொகுதியிலே எப்பொழுதும் சோழவரம் என்றால் அதற்கு ஒரு தனி சிறப்பு இருக்கு, ஆரணி என்றால் ஒரு தனி சிறப்பு இருக்கு. நான் மீஞ்சூர் ஒன்றியத்தில் உள்ளவனாக இருந்தாலும் கூட அவருக்கு இந்த சோழவரம் என்றால் எப்பொழுதும் பாசம். நம்ம மாவட்ட செயலாளருக்கு சோழவரம் ஒன்று என்றால் பாசம். காரணம் என்றால் அவரை 2 முறை வெற்றி பெற செய்த போதிலும் சோழவரம் ஒன்றியத்தில் தான் கூடுதலான வாக்குகள் பெற்றது. கடந்த முறை தோல்வி அடைந்த போதிலும் நாம் அவருக்கு சோழவரம் ஒன்றியத்தில் கூடுதலான வாக்குகள் தான் கிடைத்தது. ஆகவே நம்மிடத்தில் வாக்குகள் உள்ளது என்று நீங்கள் தோல்வியடையாமல் என்னுடைய சிந்தனையில் கூறுகிறேன், நாம் உழைத்தே ஆக வேண்டும், நீங்கள் உழைக்க வேண்டும். நாங்களும் இந்த முறை மீஞ்சூர் ஒன்றியத்தில் உழைத்து அவரை வெற்றி கரையில் சேர்க்க நாம் உறுதிப்படுவோம். அதே போல் நம் அவரை எடப்பாடி ஐயா அவர்களை மீண்டும் 2026 முதல்வர் ஆக்குவதில் உறுதி ஆணை என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நீங்களும் என்னுடைய ஒத்துழைப்பு தந்து அனைவரும் தேர்தல் பணியை இன்று முதல் தொடங்கி தேர்தல் காலத்தில் ஈடுபட என்று கூறி நன்றி, வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடி.